கதையாக கீதை. இந்நூலின் நோக்கம் பகவத்கீதையின் கருத்துக்களை எளிமையான கதைகள் மூலம் எடுத்துரைப்பதே. சாதுவாக மாறிய மிருகாரி. வெகு காலம் முன்பு மாமுனிவர் நாரதர் திரிவேணி செல்லும் பாதையில் ஒரு அடர்ந்த காட்டை கடக்க நேரிட்டார். அச்சமயம் அக்காட்டின் வழியில் அம்பினால் துளைக்கப்பட்டு துடிதுடித்துக் கொண்டிருந்த மான் ஒன்றை கண்டார். அதன் கால்கள் உடைந்திருந்தன. இன்னும் சற்று தள்ளி சென்றபோது மற்றொரு இடத்தில் காட்டுப்பன்றி ஒன்றும் மானைப் போலவே துடிதுடித்துக் கொண்டிருந்தது. அதன் கால்களும் உடைந்திருந்தன. இன்னும் சற்று தள்ளி இதே நிலையில் ஒரு முயலும் கிடந்தது. மாமுனிவர் நாரதர் பகவானின் பக்தர் என்பதால் இப்படி மிருகங்கள் துடிதுடிப்பதைக் கண்டு மிகவும் மனம் வருந்தினார். உடனே சுற்றும் முற்றும் தேடினார், யார் இந்த மகா பாவச் செயலை செய்தது என்று. கண்ணங்கரேல் என்ற உருவம் கொண்ட கோவைப்பழமாய் கண்கள் சிவந்த வேடன் ஒருவன் மரம் ஒன்றின் பின்னால் ஒளிந்திருப்பதை கண்டார். அவன் கண்களில் கொடூரம் மின்னியது. கையில் வில் அம்புடன் மரணதேவன் போல அவன் காட்சி தந்தான். ஈவு இரக்கம் இல்லாமல் மேலும் பல மிருகங்களை கொல்வதற்கு தயாராக இருந்தான் அவன். வேடனை பார்த்ததும் நாரதரும் விரைந்து அவனை நோக்கி சென்றார். நாரதர் நடந்து சென்ற சத்தத்தால் வேடன் குறிவைத்த மிருகங்கள் பல சிதறிச் சென்றன. இதை பார்த்த வேடன் நாரதரை வசைப்பாட முயன்றான். ஆனால் நாரதரின் தெய்வீக சக்தி முன் அவனது நாக்கு அங்கனம் பேசாது வாயடைத்து நின்றான். பிறகு வேடன், ஓ ரிஷியே, ஏன் காட்டுப்பாதையை விட்டுவிட்டு என்னிடம் வந்தீர்? உம்மை பார்த்ததும் நான் கொல்லவிருந்த பிராணிகள் எல்லாம் பறந்தோடி விட்டனவே என்று கூறினார்.
நாரதர்
என் மனதில் எழுந்த ஐயத்தை போக்கிக் கொள்ளவே உன்னிடம் வந்தேன். இந்த குச்சுயிரும் குலையுருமாய் துடித்து கொண்டிருக்கும் பிராணிகள் உன்னைச் சேர்ந்தவையா? ஆம், நீங்கள் சொன்னது சரிதான் என்றான் வேடன். உடனே நாரதர், நீ ஏன் பிராணிகளை ஒரே தடவையில் கொல்லாமல் இப்படி துடிதுடிக்க வைக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த வேடன், ஐயா, என் பெயர் மிருகாரி, அதாவது மிருகங்களின் எதிரி. என் தந்தை இப்படித்தான் கற்று தந்தார். இப்படி செய்வது எனக்கு பிடிக்கும் என்றான். இதற்கு நாரதர், மிருகாரியே, எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கேட்டார். மிருகாரியும் மகிழ்ச்சியுடன், தாராளமாக கேளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் முனிவரே? மான் தோல் வேண்டுமா, புலித்தோல் வேண்டுமா, அல்லது இந்த பிராணிகள் வேண்டுமா? எது வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகிறேன் என்றான். இதற்கு நாரதரோ, தோள்கள் எதுவும் எனக்கு வேண்டாம். நீ ஒரு முக்கியமான காரியம் செய்ய வேண்டும். இன்று முதல் நீ கொல்லும் ஜீவன்களை எல்லாம் தயவு செய்து ஒரே தடவையில் முழுமையாக கொன்றுவிடு.
அரை குறையாக சித்திரவதை செய்யாதே. இது ஒன்றே நான் உன்னிடம் யாசிப்பது என்றார். இதை கேட்ட மிருகாரிக்கோ ஒன்றுமே புரியவில்லை. ஐயா, இதில் என்ன வித்தியாசம் என்று கேட்டான். அதற்கு நாரதர், பாதி செத்தும் பாதி சாகாமலும் பிராணிகளை துடிதுடிக்க செய்வதால் நீ வேண்டுமென்றே அவைகளை வீணாக துயர் அனுபவிக்க செய்கிறாய். மிகப்பெரிய பாவம். கொல்வது என்பதே பாவம். அதிலும் இப்படி துடிதுடிக்க கொல்வது அதைவிட மிகப்பெரிய பாவமாகும். இதற்கான தண்டனையை நீ கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டியிருக்கும். இப்போது நீ கொன்று குவித்த பிராணிகள் உன் அடுத்த பிறவியிலும் அதற்கு அடுத்த பிறவியிலும் உன்னை கொல்லும். இப்படியாக தூய பக்தரான நாரதருடன் சில நிமிடங்கள் பேசிக்கொண்டிருந்த மிருகாரியின் மனதில் நாரதரின் கருணையால் நல்லதொரு மாற்றம் ஏற்பட்டது. தான் செய்வது மிகப்பெரிய பாவகரமான செயல் என்பதும் புரிந்தது. நான் சிறுவயதில் கற்ற இந்த வேட்டையாடும் தொழில் இவ்வளவு பாவம் நிறைந்தது என்று இப்போதுதான் புரிந்து கொண்டேன் என்று அழுதவாறு மாமுனிவரின் நாரதரின் பாதங்களில் விழுந்து வணங்கி மன்னிக்கும்படி கேட்டான். பின்னர் நாரதர் மிருகாரியிடம், நான் சொல்வதை நீ கேட்டால் இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழியை காட்டுகிறேன் என்றார். மிருகாரியும் மகிழ்ச்சியுடன், தாங்கள் எது சொன்னாலும் கேட்கிறேன் ஐயா என்றான். முதலில் வில்லை உடைத்தெறி, பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் என்றார் நாரதர். இதை கேட்டதும் மிருகாரிக்கு பயம் வந்துவிட்டது. வில்லை உடைத்தால் பிழைப்புக்கு என்ன செய்வேன் என்று அலறினான். கவலைப்படாதே, தினமும் உனக்கு உணவிற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்றார் நாரதர். இப்படி நாரதர் கூறியதும் அவரது வார்த்தைகளில் முழு நம்பிக்கை வைத்த மிருகாரி அக்கணமே வில்லை ஒடித்து எறிந்தான். பிறகு மீண்டும் நாரதரின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். நாரதரும் மகிழ்ச்சியுடன் மிருகாரியை ஆசீர்வதித்து பாதங்களில் விழுந்த அவனை தொட்டு எழுப்பி ஆன்மீக அறிவுரை வழங்கலானார். மிருகாரியே, இப்போதே நீ திரும்பிச் செல். வீட்டில் உள்ள செல்வம் எல்லாவற்றையும் தானம் கொடுத்துவிடு. பிறகு நீயும் உன் மனைவியும் வீட்டை விட்டு வெளியேறி ஒரே ஒரு துணியை மட்டும் எடுத்துக்கொண்டு நதிக்கரைக்கு போகவும். அங்கு ஒரு சிறு குடிசை எழுப்பி மேடை ஒன்றின் மீது துளசி செடி வளர்க்கவும். தினமும் கிருஷ்ணருக்கு பிரியமான துளசி தேவியை வணங்கி வலம் வந்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மகா மந்திரத்தை தொடர்ந்து சொல்லவும். தினமும் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றவும். இப்படி செய்தால் உங்கள் இருவருக்கும் தேவைக்கும் அதிகமாகவே உணவு கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன். கணவன் மனைவியாக நீங்கள் இருவரும் எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள் என்று அறிவுறுத்தி சென்றார். பிறகு நாரதர் வலியால் துடித்த மூன்று பிராணிகளையும் கருணையுடன் நோக்கினார். நாரதரின் கருணையால் அடிபட்ட பிராணிகள் மூன்றும் எழுந்து துள்ளி குதித்து ஓடின. இதனை பார்த்த மிருகாரி மிகவும் வியப்படைந்தான். பின் நாரதரிடம் விடைபெற்று தன் இல்லத்திற்கு வந்து நாரதர் சொன்ன அறிவுரைகள் அனைத்தையும் அப்படியே கடைபிடித்தான். நாட்கள் சென்றன.
ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்ல சொல்ல மிருகாரியின் மனதில் இருந்த கலகங்கள் எல்லாம் விலகின. படிப்படியாக வேடன் நிலையிலிருந்து ஒரு சாதுவாக மாறினான். இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவியது. பாருங்கள், அந்த மிருகாரி இப்படி சாதுவாக மாறிவிட்டார் என்று வியந்தனர். பூக்கள், பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் என ஊர் மக்கள் வண்டி நிறைய கொண்டு வந்து மரியாதை செலுத்தினர். தினமும் மிருகாரிக்கும் அவனின் மனைவிக்கும் 10-20 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு உணவு கிடைத்தது. இருப்பினும் எவ்வளவு தேவையோ அவ்வளவையே இருவரும் ஏற்றுக்கொண்டார்கள். வருடங்கள் கடந்தன. நாரதர் தன் நண்பர் பர்வத முனிவருடன் தன் சீடன் மிருகாரியை பார்க்க வந்தார். தூரத்தில் முனிவர்கள் வருவதை பார்த்த மிருகாரி ஓடி வந்து அவர்கள் முன் வணக்கம் செலுத்த குனிந்தார். ஆனால் நமஸ்காரம் செய்யாமல் உடனே சற்று எழுந்த வண்ணம் தனது துண்டால் கீழே பாதையின் குறுக்கே ஊர்ந்து கொண்டிருந்த எறும்புகளை சற்று தூரத்தில் விரட்டிவிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார் மிருகாரி. இந்த செயலை கண்ட பர்வத முனிவரோ, நாரதரே, நீங்கள் சிந்தாமணி கல் போன்றவர். உங்களுடைய சற்று நேர உறவினால் கொடிய மிருகவதை செய்யும் மிருகாரி கூட மிகப்பெரிய சாதுவாக மாறிவிட்டான் என்று புகழ்ந்தார். அதாவது மிருகாரி ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாதவராக இருந்த போதிலும் தூய பக்தரான நாரதரிடமிருந்து அறிவுரைகளை கேட்டதாலும் பின் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரித்து முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடத் தொடங்கியதாலும் பிறப்பு இறப்பின் வழியிலிருந்தும் உயர்ந்து விட்டார். எனவே ஒருவர் ஆன்மீகத்தில் அனுபவம் இல்லாதவராக இருந்தாலும் கூட தகுதி வாய்ந்த ஆன்மீக வழிகாட்டியின் கீழ் அவர் சொல்வதை அப்படியே ஏற்று செயல்பட்டால் நிச்சயம் அவர் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அடைவார். அதாவது பூவுடன் சேர்ந்து நாரும் மணம் பெறுவது போல நல்ல பக்தருடன் சேரும் மகாபாதகனும் கூட பக்குவம் அடைவான். இது போன்ற ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள, நல்ல ஆன்மீக கருத்துக்களை அறிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்குறக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.